அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஸோ சிவகுமார் அண்ணன் எனக்கு வந்து ஒரு எதிர்பாராத ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கிறார். ரொம்ப இந்த நாடகத்தை பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல ஒரு ஒரு நிமிஷம் அண்ணனோட ஒரு மூன்றரை வருஷம் பணியாற்றின அனுபவத்தை லேசாக சொல்லிட்டு, அவர் எங்கே போனாலும் நான் வந்து சூர்யா சாரோட ஒரு வயசு கம்மி, ஆனால் வயசானவன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாரு. ஏன்னா அவர் மார்க்கெட் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் இதை ஒவ்வொரு வாட்டியும் சொல்லி காட்டணும்னு அவசியம் இல்லை. அண்ணன் வந்து ரொம்ப அந்த திருக்குறள் உரை ரொம்ப நீங்கள் கேட்டிருப்பீங்க, ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அதில் வந்து ஒரு ஒரு ஒரே ஒரு குறள் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஒரு செல்ஃபோன் சம்பவம் வந்து ரொம்ப பாப்புலர் ஆச்சு. ஒருத்தர் வந்து ஒரு விழாவுக்கு அண்ணன் போயிருந்தப்போ நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்து எடுத்து ஒரு பெரிய ஜிம் பாய்ஸ் மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து நெரிச்சு நெரிச்சு ஃபோட்டோலாம் எடுத்துட்டாங்க. எடுத்து முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாகி வரும்போது கடைசியில் ஒரு பையன் வந்து எடுத்தான். அப்படி அவருக்கு ஏற்கனவே ரொம்ப டயர்டாகி வந்தப்புறம் அந்த பையன் எப்பா போதுப்பான்னாரு, அதை தட்டி விட்டு ஸோ செல்ஃபோன் சிவகுமார்னு எல்லா ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷனுக்கு எல்லாம் பாப்புலர் ஆகிட்டாரு. செல்ஃபி சிவகுமார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பாப்புலர் ஆனவுடனே சரி இந்த சம்பவத்தை வந்து அண்ணன் வைக்கலாம், திருக்குறளை வைக்கலாம் அப்படின்னு சொன்னா அப்படி. அப்புறம் அதில் நிறைய விவாதம் நடந்துச்சு, வைக்கலாமா வேண்டாமா, அது வேண்டாம், இது எதுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய விவாதம் நடந்துச்சு. அண்ணன் பரவாயில்ல சுய விமர்சனம் இது வைக்கணும் அப்படின்ட்டாரு. அப்புறம் இதுக்கு திருக்குறள் தேடி நான் ஒன்று எடுத்து கொடுத்தேன். தெல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கினேன் காவாக்கள் என் அப்படின்ட்டு அதுலேயும் செல்லுங்கிற வார்த்தை வருது. அது அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த குறள் வந்து. செல்லிடத்து, அதாவது கோபம் எங்கே செல்லுபடி ஆகுமோ அந்த இடத்துல காப்பாற்றணும், மற்ற இடத்துல காப்பாற்றினானா காப்பாத்தாட்டி என்ன, அந்த ஜிம் பாய்ஸ்ட கோபத்தை காப்ப காமிச்சிருக்கணும், அந்த பையன்கிட்ட காமிச்சது தப்பு அப்படின்னு அவர் சொல்லி சுய விமர்சனத்தோட பேசினார். இதே மாதிரி எல்லாமே ரொம்ப அற்புதமான கதைகள், அண்ணன் சொன்னது எல்லாமே கதைகள். மட்டும் இல்லாமல் அது நாலு மணி நேரம் அவர் பேசினார். அந்த இதை பே திருக்குறளை பேசும்போது அவர் நாடக கலைஞராக இருந்ததுனால தான் பேச முடியும். அவர் அண்ணன் வந்து ராமாயணம் பேசியிருக்காரு, மகாபாரதம் பேசியிருக்காரு, அதாவது கவிஞர் சிற்பி அவர்கள் எழுதியிருப்பார். வேற எந்த பேச்சாளருமே இந்த மாதிரி பேச முடியாது. ஆனால் அண்ணன் வந்து அவருக்குள்ளேயே சில கட்டுப்பாடுகள் வச்சுப்பார். பேசும்போது தண்ணி குடிக்க மாட்டார், அப்படியே தண்ணி குடிக்காமல் பேசுவார், அப்படியே ஒரே மூச்சில் பேசுவார். அதே இதில் வந்து நின்றுக்கிட்டு அதை எந்த விதமான ரிலாக்ஸேஷன் கிடையாது, அப்படி பேசுவார். அது வந்து ஒரு ராம அவர் எந்த வயசானாலும் சரி, அவருடைய வயசு கூட கூட அவருடைய பேசக்கூடிய நேரம் கூடிட்டே போச்சு. ராம் பேப்பர் கீப்பர் எந்த குறிப்பு எதுவுமே வச்சுக்க மாட்டார். வரிசையாக ஒரு அவரோட ப்ரிப்பரேஷனை பற்றி சுகிசியம் அவர்கள் ஒரு இது எழு பேசியிருக்காரு. அதை நீங்கள் கேட்கணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் ஒரு மேடை பேச்சுக்கு அப்படிங்கிறது ரொம்ப யூனிக்கான இது. அது ஒரு சிற்பி அவர்கள் சொல்கிற மாதிரி நாடக கலைஞராக இருந்தனால தான் அவர் பேச முடிஞ்சது. சாதாரண பேச்சாளரால் பேச முடியாது கண்டிப்பாக. ஏன்னா அது நாடக கலைஞருக்குன்னே அந்த இது இருக்கு இல்லையா, அந்த திறமை, அந்த வன வசனங்களை மனப்பாடம் பண்ணி பேச வேண்டிய திறமை. இடையில ஒரு இந்த நாடகத்தை இருக்கும்போது கூட அண்ணன் சொன்னார், அந்த பொண்ணுக்கு வசனம் மறந்து போச்சு அப்படின்னாரு. எனக்கு தெரியல, அவர் கரெக்டாக சொல்லிட்டாரு, அந்த பொண்ணு அந்த டைலாக் மறந்துச்சு, சொன்ன டைலாக்கே திரும்ப சொல்லுது பாரு அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அது மாதிரி யார் யார் நல்லா நடிச்சாங்களோ அவங்களெல்லாம் ரொம்ப ரசிச்சு பாராட்டினாரு, அடடே அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பாக அந்த காதல் காட்சிகள்லாம் வரும்போது ரொம்ப ரசிச்சு பாராட்டினாரு. அது மாதிரி நிறைய விஷயங்கள், ஏன்னா புதுசாக இருக்கு இல்லையா, அது அது வந்து நல்ல விஷயங்கள். நல்ல கார்த்திகேயன் சார் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு.
அவருக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். அப்புறம் ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணாங்க அவங்க ஜெயஸ்ரீ, அவங்க வைஷ்ணவி, அப்புறம் கனகதாரா, அப்புறம் அவங்க ஔவையாரா நடித்த இவங்க, அப்புறம் வந்து லவ்லி, அவர் அவருடைய உடல் மொழி ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏழு ஏழு சிங்கராக நடித்தார். அவருடைய இதை பார்த்துருந்து லவ்லியாக நடித்தார். ஆண்டனி ரொம்ப நல்லா பண்ணார் அவருடைய குரல். அப்புறம் வந்து அவர் கொஞ்சம் தான் வந்தார், நாடக கலைஞர் அவர். அதனால் அந்த கொஞ்சம் வந்தாலே அவருடைய உடல் மொழி தெரிஞ்சது எனக்கு, ரொம்ப சிறப்பாக இருந்தது. நம்ம கணேசன், என்னுடைய நண்பர் மோ கணேசன், அவர் வந்து ஓலைச்சுவடி தேடிட்டே இருந்தார் கடைசி வரைக்கும். ரொம்ப சிறப்பாக இருந்தது அவருடைய அந்த தேடல். வந்து திருக்குறளை நம்ம தேடிட்டே இருக்கோம், இன்னும் தேடிட்டே இருக்கோம். அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அது வந்து அவங்களுடைய ட்ரைனிங், அவர் சொன்னார், கணேசன் சொன்னார், நாலு மணிக்கே வந்துடுவோம், ரெகுலராக ட்ரைனிங் எடுத்து ரொம்ப பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு ரெண்டு மூணு கருத்து மட்டும். திருக்குறளை வந்து பற்றிய செய்திகள், திருக்குறள் திருக்குறளை பற்றிய திருக்குறளுக்கு திருவள்ளுவர் மாலை இருக்குது, அது கூட ரொம்ப அழகாக கொண்டு வந்திருந்தாங்க. நாற்பத்தொம்பது புலவர்கள் எழுதியிருக்காங்க. எல்லாரும் வர முடியல, நாங்கள் நாலு பேர் தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு மொத்தமே பதினஞ்சு பேர் தான் நடிக்கிறாங்க. ஸோ அதனால் நாற்பத்தொம்பது வரைக்கும் கூட்டு வர முடியாது. அதனால் யார் யாரெல்லாம் எழுதியிருக்காங்கன்னு பேரை சொல்லி நாங்கள் நாலு பேர் தான் வந்திருக்கோம், மற்றவங்க எழுதுகிற பாட்டெலாம் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளுக்கு மட்டும்தான் அந்த புலவர்கள் போற்றி எழுதியிருக்காங்க. அதாவது மூத்த புலவர்கள் வந்து வள்ளுவரை மட்டும்தான் வாழ்த்திருக்காங்க. வேற எந்த நூலுக்கும் இப்படி ஒரு மா ஒரு தனி நூல் கிடையாது. அந்த நூலை பாராட்டி இன்னொரு நூல் அப்படிங்கிறது திருக்குறளுக்கு மட்டுமே உண்டு, திருவள்ளுவ மாலை அப்படிங்கிறது. ஏன்னா புலவருக்கு புலவர் பாராட்டவே மாட்டாங்க எப்போதுமே. பெரியாரே சொல்லியிருக்காரு, ரெண்டு புலவர் சந்திச்சா அந்த இடத்துல மூணு போலீஸ் ஸ்டேஷன் வேணும் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு சண்டை போடுவாங்க. அப்படி அளவுக்கு இல்லாம திரு திருவள்ளுவருக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு. அந்த அவுங்கிற எழுத்து வராது அப்படிங்கிறது கூட ஓலைச்சுவடியில் எழுத முடியாது, அது மாதிரி வேற என்னென்ன எழுத்துக்கள்லாம் பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லி திருக்குறளை பற்றிய நல்ல குறு சின்ன சின்ன செய்திகள்லாம் கூட ஔவையார் எனக்கு பிடிக்காதா அப்படிங்கிற மாதிரி இந்த காட்சியெல்லாம் ரொம்ப அமைச்சிருந்தார். அந்த வசனங்கள்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமாக ரொம்ப சிறப்பாக அதை எப்படி கொண்டு வரணும், ஒரு செய்தியாக கொண்டு வராமல் அதை ஒரு காட்சியோட சேர்ந்து எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத நாடகாசிரியர் அவர்கள் ரொம்ப சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. திருக்குறளில் நிறைய குறளை கண்டு கேட்டு உண்டு இருத்து உற்றறியும் ஐம்புலனும் உண்டொடி கண்ணே உள்ள கல்லுக்கில் காமத்திற்குண்டு கா காணக்களித்தலும் உள்ள மகிழ்தலும் கல்லுக்கில் காமத்திற்குண்டு. அந்த அது அது வள்ளுவரை பாடியிருக்காரு. காமத்துக்கு வந்து காதலுக்கு வந்து நினைச்சாலே மகிழ்ச்சி வரும், ஆனா கல்லுக்கு அது கிடையாதுன்னு இருக்காரு. அந்த குறளை விவாதம் பண்ணும்போது சொல்லுவாங்க, இதுக்கு வள்ளுவர் எப்படி சொன்னார், அப்ப அவர் கல்லு குடிச்சிருக்கணுமோ அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அதை அவர் சீனாவே வச்சுட்டாரு. கா காதலையும் கல்லையும் கம்பேர் பண்றாரு. அப்ப கல்லுக்கு காமத்துக்கு உண்டுன்னா கல்லுக்கு இல்லைங்கிறது அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சில பேர் ஆர்கியூ பண்ணுவாங்க. அப்போ அவர் கல் குடிச்சிருக்கணுமோ அப்படிம்பாங்க. ஸோ அதை வந்து அற்புதமாக கல் உண்ணாமைங்கிற அதிகாரத்தை எப்படி எழுதினாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக வச்சிருந்தாங்க. நிறைய திருக்குறள் பயன்படுத்தியிருந்தாங்க ரொம்ப சிறப்பாக. எவ்வளோ பயன்படுத்த முடியுமோ திருக்குறள் மேலே ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி இன்னும் உங்களை படிக்க வைக்கிறதுக்கு வள்ளுவரை கொண்டு போய் வள்ளுவரை சாமியாராக ஆக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் அது இல்லாமல் வள்ளுவரை வந்து ஒரு வள்ளுவரின் தோழர்னு சொல்லுவார். இப்போ பாலகிருஷ்ணன் சார் வந்து திருக்குறள் பற்றி நிறைய பண்ணியிருக்காரு. அவர் வந்து வள்ளுவரின் தோழர்னு சொல்லுவார். அது மாதிரி வள்ளுவருடைய காமத்துப்பாலுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது அதுலேருந்து ஆரம்பிச்சாங்க, அது ரொம்ப முக்கியமானது. இளமை பருவத்திலேருந்து ஆரம்பிச்சு மற்ற பொருட்பால், அரசனுக்கு கட்டுப்படாமல் எந்த மூவேந்தர்கள் பேரே கிடையாது அதில். திருக்குறளில் வந்து சேரன், சோழன், பாண்டியன் அந்த மாதிரி தமிழ்நாடு அந்த விஷயமே கிடையாது. அதனால தான் அது உலக பொதுமுறைன்னு சொல்கிறோம். எந்த அரசர் பற்றியும் அதில் இல்லை. அதனால தான் அந்த அரசருக்கு கட்டுப்படாமல் இருக்கிறது. அதே சமயத்தில் அரசர்கள் புலவர்களை எப்படி போற்றுனாங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ் பாரம்பரியத்தையும் அது மிகச்சரியாக அதில் வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. புலவர்களுக்கு இடையில எப்படி ஒரு போட்டி இருக்கும் அப்படிங்கிற ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கணேசன் அவர்கள் சொன்னது போல இந்த நாடகம் வந்து உலகெங்கும் சென்று சேர வேண்டும் என்று என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டுகள்.